சோசர ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் நம்ம எந்த மிருகத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னா, காளைங்கிற மிருகத்தை பார்க்க போகிறோம். நம்ம இந்த வாரம் செத்துப்போன மிருகங்கள் மூலமாக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கறத பார்க்கிறோம். 1 ராஜாக்கள் 18வது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா 23வது வசனம், இப்பொழுது 2 காளைகளை எங்களிடத்தில் கொண்டு வரட்டும். ஒரு காளையை அவர்கள் தெரிந்து கொண்டு அதை சந்து சந்தாக துண்டித்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைக்க கடவர்கள். நான் மற்ற காளையை அப்படியே செய்து நெருப்பு போடாமல் விறகுகளின் மேல் வைப்பேன். நீங்க உங்க தேவனை நோக்கி கூப்பிடுங்க, நான் ஏன் தேவனை நோக்கி கூப்பிடுறேன். யார் அக்னியை இறக்கிறாங்களோ அவங்க தான் உண்மையான தெய்வம்னு இப்ப எலியாவுக்கும் பாகால் தீர்க்கதரிசிகளுக்கும் இடையில ஒரு பெரிய டிக்டாக் நடக்குது. இதுல பாத்தீங்கன்னா 2 காளைகள், இரண்டுமே காளைகள் தான். ஆனா 2 காளைகள் 2 தரப்பான மக்களால பயன்படுத்தப்படுது. நமக்கு இந்த பகுதி நல்லா தெரியும். பாகால் தீர்க்கதரிசிகள் நெடுநேரம் மத்தியானம் வரைக்கும் பண்றாங்க, மத்தியானத்துக்கு மேலேயும் பண்றாங்க, ஒண்ணுமே நடக்கல. என்னது நெருப்பு இறங்கல. 29வது வசனத்துல, மத்தியான வேளை சென்ற பின்பு அந்தி பலி செலுத்தும் நேரமட்டாக சன்னதம் சொல்லி கொண்டிருந்தார்கள். ஆனாலும் ஒரு சத்தமும் பிறக்கவில்லை, மறு உத்தரவு கொடுப்பாரும் இல்லை, கவனிப்பாரும் இல்லை. அப்போ வானத்துல இருந்து அக்னி இறங்கல. ஆனா இதே இது எலியா 37வது வசனம், கர்த்தாவே நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படி எனக்கு கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான். அப்போது கர்த்தரிடத்திலிருந்து இறங்கின அக்னி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலில் இருந்த தண்ணீரையும் நக்கி போட்டுட்டு. இப்ப நம்ம இந்த பகுதி மூலமாக என்ன தெரிஞ்சு கொள்ள போகிறோம்னா, 2 காளைகளை நமக்கு ஒப்புமையாக இந்த இடத்துல நம்ம வைத்து பார்ப்போம்னா, இரண்டுமே காளைகள். 2 பேர் சர்ச்சுக்கு போறாங்க, 2 பேருமே ஒரே தேவ மனிதர்கிட்ட வார்த்தை கேட்குறாங்க, 2 பேருமே கர்த்தருடைய வேதத்தை சுமக்கிறாங்க. ஆனா ஒருவர் ரட்சிக்கப்படுகிறார், ஒருவர் கர்த்தரால கைவிடப்படுகிறார். இதைத்தான் இந்த பகுதியில பார்க்கிறோம். நம்ம புதிய ஏற்பாட்டிலையும் பார்ப்போம். 2 மனிதர்கள் ஆலயத்திற்கு போவாங்க. ஒருத்தர் ஆலயத்தின் பலிபீடத்தின் பக்கத்துல நின்று, கர்த்தாவே நான் எவ்வளவு உத்தமமா இருந்தேன், இந்த அந்நியனை போல அல்ல, நான் உபவாசம் இருக்கேன், நான் உமக்கு நீதி நியாயங்களெல்லாம் செலுத்துகிறேன் அப்படின்னு ஒருத்தர் சொல்றாரு. வெளியே ஒருத்தர் நின்னுக்கிட்டு தலையை வானத்துக்கு நேராக ஏறெடுக்க கூட துணியாமல் தான் பாவி என்பதை ஒப்புக்கொள்கிறார். அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அவனல்ல இவனே கர்த்தரால் நேசிக்கப்படத்தக்கவன் அப்படின்னு. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையையும் அந்த காளைகளோட ஒத்துமையாக பார்க்க வேண்டிய இடத்துல நம்ம இருக்கிறோம். ஆல்மோஸ்ட் ஓரளவுக்கு நம்ம எல்லாருமே சர்ச்சுக்கு போகிறோம், பைபிள் வாசிக்கிறோம். ஒருவேளை போகாத ஒரு கூட்ட ஜனங்கள் இருந்த போதிலும், பைபிளே வாசிக்காத ஒரு கூட்ட ஜனங்கள் இருக்க போதிலும், பைபிளை ஒழுங்கா வாசிக்கிறது, ஆலயத்துக்கு போறது, பிரசங்கம் கேட்கறது, கர்த்தர் சமூகத்துல தங்களை தாழ்த்துகிறதுன்னு ஒரு செட் ஆஃப் ஜனங்கள் ஆலயத்திற்குள்ள போறாங்க. ஆனா ஏன் ஒருத்தர் கைவிடப்படுகிறாங்க, ஏன் ஒருத்தர் கர்த்தரால் அங்கீகரிக்கப்படுகிறாங்க அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ அந்த காளையை பார்த்தீங்கன்னா, பாகால் தீர்க்கதரிசிகள் காளைகளை சந்து சந்தாக வெட்டுறாங்க. நம்ம வெட்டுறது, பலி கொடுக்கறது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம மாம்சீகத்தை சாகடித்து தான் நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம கர்த்தர்கிட்ட நம்ம ஒப்பு கொடுக்குறோம். அதானே ஞானஸ்தானம். அதெல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமும் கர்த்தருக்கு பிரியமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு கர்த்தர்கிட்ட நெருங்காதபடி, ஏன்னா இந்த பால்கா தரிசிகள் மத்தியானத்திற்கு பின்பாக வரைக்கும் சத்தம் கொடுக்குறாங்க. ஆனா அவங்க தேவன்கிட்ட இருந்து பதில் உத்தரவு வரல. எனக்கு தேவன்கிட்ட ஒரு நெருக்கின தொடர்பே இல்லையே, நான் பேசினா தேவன்கிட்ட இருந்து எனக்கு மறு உத்தரவே வரலையே, நான் ஒரு தீர்க்கதரிசியவோ ஒரு ஊழியரையோ இல்லை யாரையாவது எனக்காக நான் ஜெபிக்க சொல்லி கேட்டுக்கொண்டே இருக்கிறேன், கர்த்தர் என்ன சொல்றாருன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு நான் கேட்டுக்கிட்டே இருக்கிறேன். ஒரு காலகட்டத்துல நம்ம அப்படிதான் குழந்தைகளாக இருந்து வளரும் போது நமக்கு தேவ சத்தம் தெரியாது. ஆட்டுக்குட்டியாக இருக்கும்போது மேய்ப்பனுடைய சத்தம் தெரியாது. ஆனா ஆட்டுக்குட்டி அதே ஆட்டு தொழுவத்துல வளர வளர மேய்ப்பனோட சத்தம் பழகணும் இல்லையா? அப்படி பழகாம இருந்தா எவ்வளவு கத்தி கத்தி கூப்பிட்டாலும் கதறினாலும் கர்த்தருடைய சத்தம் கேட்காது தானே. நம்ம நம்ம இயேசு கிறிஸ்து சொல்றதை பார்க்கிறோம். நாங்க உங்க நாமத்தினாலே பேய்களை விரட்டணுமே, உங்க நாமத்தினாலே தீர்க்க தரிசனம் உரைத்தோமே அப்படிங்கும்போது இயேசு கிறிஸ்து பரலோக தகப்பன் சொல்றார், நான் உங்களை அறியேன் அப்படிங்கிறாரு. அப்போ நம்ம என்னன்னாலும் கர்த்தருக்கு செய்யலாம். ஆனா நமக்கும் கர்த்தருக்கும் உறவே இல்லை அப்படின்னா வானத்துல இருந்து அக்னி மட்டும் இல்ல, மறு உத்தரவு கூட பிறக்காது. அதே இது இன்னொரு செட் ஆஃப் ஜனங்கள் இருக்கிறாங்க, அவங்களையும் இதே மாதிரி பலி கொடுக்குறாங்க, தங்களை பலியாக கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்குறாங்க. அதே போல தண்ணீர் ஊற்றப்படுது, பலி கொடுத்ததுக்கு அப்புறம் தண்ணீர் ஊற்றப்படுது. அவங்க உண்மையான மனம் திரும்புதலுக்கேற்ற ஞானஸ்தானத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்குறாங்க. தேவ சமூகத்தை நோக்கி ஒரே ஒரு வார்த்தை தான், ஒரே ஒரு லைன் தான் எலியா ஜெபிக்கிறார். வானத்திலிருந்து அக்னி இறங்கி அந்த மேல சுற்றி இருந்த தண்ணீர், காளை, அந்த கற்கள் எல்லாத்தையுமே பட்சித்து போட்டது. இப்படி பட்சித்ததுனால என்ன ஆச்சு, அந்த முழு கிராமமே, அந்த முழு இடத்துல இருக்கிற எல்லாருமே அக்னியை இறக்குன தேவனே உண்மையான தேவன். 39வது ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது முகங்குப்புற விழுந்து கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம் என்றார்கள். நம்மளை பார்க்கிறவங்க இவங்க கும்பிடுற தெய்வம் யாருன்னு சொல்ற அளவுக்கு நம்ம வாழ்றோமா? நமக்கு ஆசைதான், நமக்கு எல்லாருக்குமே கர்த்தரை போல வாழணும், உண்மையா வாழணும்னு ஆசைதான். ஆனா நம்ம நிறைய நேரம் பிரயாசப்படுறோம். ஆனா நம்மளால நிறைய நேரம் அதை காத்துக்கொள்ள முடியலதான், அது உண்மைதான். ஆனா எந்த அளவுக்கு நம்ம பிரயாசப்படுறோம், எந்த அளவுக்கு வாஞ்சிக்கிறோம், நமக்கு இது வேணும் அது வேணும்னு கர்த்தர் சமூகத்துக்கு போய் எத்தனையோ நாள் உபவாசம் இருக்கிறோம், எத்தனையோ நாள் ஜெபிக்கிறோம், ஊழியர்கிட்ட ஜெபிக்கிறோம், ஜெபக்குழு கிட்ட சொல்லி ஜெபிக்கிறோம், இன்னும் எத்தனையோ பிரேயர் செல்ஸ்லாம் இருக்கு, எங்களுக்கு ஃபோன் பண்ணுங்க, நாங்க உங்களுக்காக வேண்டுதல் செய்றோம் அப்படிங்கிறவங்க கிட்ட கூட நம்ம போய் நம்ம வேண்டுதலை சொல்லி ஜெபிக்கிறோம். நான் கர்த்தர்கிட்ட டைரக்டா உட்கார்ந்து அந்த மறு உத்தரவை வாங்குறேனா?
அப்படி வாங்குறது மட்டும் இல்ல, என்ன நீங்க உருவாக்குங்க, என்ன வந்து ஒரு சாட்சியாக நிறுத்துங்க, மலை மேல் உள்ள பட்டணமாக என்னை மாற்றுங்க, என்ன பார்க்கிறவங்க உங்களை தெரிஞ்சுக்கணும், நான் அப்படி ஒரு சாட்சியா வாழணும் அப்படின்னு நம்மளுக்குள்ள அந்த வாஞ்சை இருக்குமானால் நிச்சயம் கர்த்தர் நம்மளை படிப்படியாக அவருடைய சாயலுக்கு தேவன் நிச்சயமாக மாற்றுவார். நீங்க பேதுருவை பார்த்தீங்கன்னா, பேதுருவை செலக்ட் பண்ண நாள்ல இருந்து அவர் வந்து அபிஷேகம் பண்ணப்பட்டதுக்கு அப்புறம் கூட அவர்கிட்ட குறைவு காணப்படுது. ஆனா பேதுருக்குள்ள இருந்த குறைவுகளை தேவன் பார்க்கல. பேதுருவுக்கு எப்படியாவது கர்த்தருக்கு உண்மையாக இருக்கணும், கர்த்தருக்கு ஏதாவது நான் செய்யணும். அவர் மறுதலித்தாரு, உங்களுக்கு இது நடக்கக்கூடாதுன்னு பிசாசே பேதுருக்குள்ள வந்து கர்த்தரை வந்து நீங்க வந்து சிலுவைக்கு போகக்கூடாதுன்னு சொல்ற அளவுக்கு எல்லா பலவீனங்களும் பேதுருவுக்குள்ள இருந்தது. ஆனாலும் கர்த்தர் இந்த கல்லின் மேலதான் என் சபையை கட்டுவேன்னு சொல்லி பேதுருவை செலக்ட் பண்ணாரு. அப்படி நம்மளும் தவறு பண்ணத்தான் செய்யறோம். ஆனாலும் இந்த கல்லின் மேல என் சபையை கட்டுவேன்னு கர்த்தர் சொல்ற அளவுக்கு நான் இந்த தவறுல இருந்து வெளியே வரணும், நான் கர்த்தருக்கு உண்மையாக வாழணுங்கிற வாஞ்சை நமக்கு இருக்கா? இல்லை என்னுடைய காரியம் நிறைவேறணும், என்னுடைய ஜெபக்குறிப்பு நிறைவேறணும், என் குடும்பத்துல இதெல்லாம் நிறைவேற வேண்டியது இருக்கு அப்படின்னே நம்ம வந்து நம்மளுடைய தேவைகளுக்காக மாத்திரமே வேண்டிக் கொண்டு இருக்கிறோமா? இந்த இடத்துல பாத்தீங்கன்னா எலியா அந்த காளைகளை சந்து சந்தாக வெட்டி தன்னுடைய தேவைக்காக ஜெபிக்கவே இல்லை. இந்த அக்னி இறங்குறது நோக்கம் என்ன அப்படின்னா, அங்க சுற்றி இருக்கிற, ஏன்னா இசபேலோட இந்த ராஜா ஆகாப் ராஜா சேர்ந்துக்கிட்டு பாகாலை சேவிக்க ஆரம்பிச்சு இஸ்ரவேல் ஜனங்களும் பாகாலை சேவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ராஜாவை பின்பற்றி எல்லாரும் கர்த்தரை விட்டு வழிவிலகின நேரத்துல அக்னியை இறக்கினால் ஒழிய இது தேவன், கர்த்தர் தான் உண்மையான தேவன் என்பதை நிரூபிக்க முடியாதுங்கிற கட்டத்துல கர்த்தருக்காக அவர் ரிஸ்க் எடுக்கிறார், கர்த்தருக்காக தன்னை ஒப்பு கொடுக்கிறார். அந்த குகைக்குள்ள போய் ஒளியிறாரு, என்னது விதவை வீட்டுல போய் தஞ்சம் அடைகிறாரு. அப்ப இதெல்லாம் செஞ்சது எதுக்காக? கர்த்தருக்காக. இதே போல நாமளும் இந்த காளைகள் அடிக்கப்பட்டது கர்த்தருக்காக, எலியா ஜெபித்தது கர்த்தருக்காக. கர்த்தருக்காக நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கணும். எத்தனையோ உபவாசங்கள் நமக்காக எடுக்கிறோம். மாசத்துலயாவது ஒரு நாள் கர்த்தாவே நான் உங்களுக்காக உபயோகமா இருக்கணும், உங்களுடைய தேவ திட்டத்தை நான் நிறைவேற்றணும், உங்களுடைய பாரத்தை நான் சுமக்கணும், என்னை பயன்படுத்துங்க அப்படின்னு நம்ம கர்த்தர்ட்ட கேட்கிறோமா? அப்படி கேட்கும் போது நம்ம இருதயத்தை கர்த்தருக்கு உண்மையாக நம்ம திறக்கும் போது நம்ம வாழ்க்கையவே தேவன் சாட்சியாக மாற்றுவார். சுவிசேஷம் சொல்லி எப்படி ஆத்துமாக்களை நம்ம ரட்சிக்கிறோமோ அதே போல நம்ம வாழ்க்கையை பார்த்து ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படுவாங்க. இந்த காளை நமக்கு ஒரு பெஸ்ட் உதாரணம். ரெண்டு காளைகள், ஒன்று ஏற்றுக்கொள்ளப்பட்டது, ஒன்று ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. நாம எந்த காளையாக இருக்க போறோம்? தேவன் நம்மளை எடுத்துக்கொள்ளுகிற அக்னியாக இருக்க போறோமா? அந்த காளை மேல ஊற்றப்பட்ட நெருப்புனாலதான் அங்க இருக்கிற எல்லா மக்களும் கர்த்தரே தேவன் என்று ஏற்றுக்கொண்டார்களே. அப்படி நம்ம வாழ்க்கையில தேவன் மகிமைப்படும்படியாக நாம நடந்து கொள்ள போறோமா? நம்ம கிட்டதான் தேவனும் முடிவை ஒப்பு கொடுக்கிறாரு ஒழிய நான் இப்படித்தான் உன்னை மாற்றுவேன்னு அவரா நம்மளை இயக்குறது இல்லை. நம்ம என்னைக்கு ஒப்பு கொடுக்கிறோமோ அப்ப அவர் நம்மளை இயக்குறார். நம்ம கர்த்தருக்கு பிரியமாக நடக்க முயற்சி செய்வோம். நம் சுய விருப்பத்திற்கு மேலாக கர்த்தருக்கு ஒரு விருப்பம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம நினைவில் வைத்துக் கொள்வோம். God bless you.